தோழர்களே, நண்பர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தியாகத்தை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஊழியர்கள் தலைவர்களுடைய தியாகத்தை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அதில் சொல்லப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான தலைவர் யார் என்று சொன்னால் தேஷ்ராஜ் சத்தா. இவர் மத்திய குழு உறுப்பினராக, கட்சியினுடைய மத்திய குழு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்தவர். 1938 தான் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தார். 1940 பிரிட்டிஷார் அவரை கைது செய்து போய் லாகூர் செங்கோட்டையில் சித்திரவதை பண்ணுறாங்க. கட்சியினுடைய ரகசியங்களை சொல்ல சொல்லி அவர் அவ்வளோ சித்திரவதையும் தாங்கி கொண்டு ரகசியத்தை வெளியிடல. இரண்டாம் உலகப் போர் முழுவதும் 1939 1945 வரை அவர் சிறையில் தான் வைக்கிறார். அதற்கு பிறகு 1948 52 வரைக்கும் கட்சி தடை செய்யப்பட்ட காலத்தில் அவர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறார். அதே போல் 1962 63 சமயத்தில் அவரை சீன ஏஜென்ட் என்று சொல்லி கைது செய்து மறுபடியும் போடுறாங்க. 1964 விடுதலை ஆகிறார். மத்திய குழு அலுவலக நிர்வாக பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அன்னையிலிருந்து 1964 அவர் இறந்த 1984 வரை மத்திய குழு அலுவலகத்தை நிர்வகிக்கின்ற பொறுப்பை வகித்தவர் தேஷ்ராஜ் சத்தா. அவர் 1965 66 சிறையில் மீண்டும் இருக்கிறார். அப்போது 8வது அகில இந்திய மாநாடுல நடந்த பொழுது மத்திய குழு உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்படுறார். ஆனால் அதற்கு பிறகு 81 82 அவர் கடுமையான ஆஸ்துமா ஏற்படுது. மூச்சு குழாயில் புற்றுநோய் வந்துடுது. நாளுக்கு நாள் அது அதிகமாகிட்டு இருந்தது. இனி நம்ம உயிர் வாழ மாட்டோம் என்று எண்ணி அவர் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய உயிரை தானே எடுத்துக்கொண்டார். தன்னுடைய உயிரை தானே அவர் எடுத்துக்கொண்டார். அவர் இறந்த பிறகு தோழர் சுர்ஜித், தோழர் EMS Nambiar எல்லாம் பல அஞ்சலி கட்டுரைகள் எழுதினாங்க. தோழர் சுர்ஜித் தன்னுடைய அஞ்சலி கட்டுரைகளை என்ன எழுதினார் என்று சொன்னாக்கா, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி இருந்த பொழுது சில சமயங்களில் எனக்கு முழு நேர ஊழியராக இருந்து ரிலீவாகி குடும்பத்தை கரெக்ட் பண்ணிவிட்டு மீண்டும் முழு நேர ஊழியராக வரலாமா என்ற ஊசலாட்டம் வந்த பொழுது என்னுடைய ஊசலாட்டத்தை சரி செய்தவர் தேஷ்ராஜ் சத்தா தான். போகாத, அப்படி கட்சியில் இரு, எவ்வளோ கஷ்டமானாலும் கடிச்சிக்கிட்டு இரு, போயிடாதே என்று சொன்னது தேஷ்ராஜ் சத்தா தான் என்று ஹரிகிருஷ்ண சிங் தன்னுடைய சுர்ஜித் அவர்கள் தன்னுடைய அஞ்சலி கட்டுரை எழுதினார். அதே போல் EMS தன்னுடைய அஞ்சலி கட்டுரை என்ன எழுதினார்னா, அவருடைய கணக்கு வழக்குகள் இருக்கின்ற எவ்வளோ பணம் ரூபா பைசா இருக்கோ அதை அந்த கேஷ் பாக்ஸில் எண்ணி பார்த்தப்போ ஒரு நய பைசா வித்தியாசம் இல்லாமல் அந்த கணக்கு வழக்கு சரியாக இருந்தது. அவர் உயிர் வாழ்ந்த பொழுதும் சரி, மரணத்தின் பொழுதும் சரி, அவ்வளோ துல்லியமாக கட்சியுடைய கணக்கை பராமரித்தார் என்று தோழர் EMS Nambiar அவர்கள் எழுதினார். அத்தகைய ஒரு மிக சிறந்த ஊழியர் தேஷ்ராஜ் சத்தா. அவர் திருமணம் செய்து கொள்ளாதவர், கட்சியே தன்னுடைய வாழ்க்கை என்று இருந்தவர். ஒரு கட்டத்தில் கட்சிக்கு தான் சுமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார். அத்தகைய ஒரு மகத்தான தலைவர் தேஷ்ராஜ் சத்தா என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம்.